தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ளதால் எடுக்கப்பட வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்தில் உயர் அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று மாலை ஆலோசனை மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த Tamilnadu முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அதிக மழைப்பொழிவு இருக்கும் என்றும் புயல் வரக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருப்பதை சுட்டிக்காட்டினார். பருவமழையை எதிர்கொள்ள 2-3 மாதங்களாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும், எந்தவிதமான பெரும் மழை வந்தாலும் அதனை எதிர்கொள்ள Tamilnadu அரசு தயாராக இருப்பதாக தெரிவித்த முதலமைச்சர், டெல்டா மாவட்டங்களில் பயிர்கள் சேதம் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தவறான செய்திகளை கூறி வருவதாக குற்றம் சாட்டினார்.
பாதிப்பு இது வரைக்கும் எங்கேயும் இல்லை. விருதுநகர் மாவட்டத்தில் அதிகமாக பெஞ்சிருக்கு. அதே மாதிரி தேனி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், நீலகிரி மாவட்டம், இது போன்ற அதுவும் நீலகிரி மாவட்டம் எல்லா இடத்துலையும் இல்லை, கோத்தகிரி பகுதியில் மட்டும் பெஞ்சிருக்கு, அதிகம் பெஞ்சிருக்கு. தேனி, தென்காசி, ராமநாதபுரம், விருதுநகர் இங்கே தான் கொஞ்சம் அதிகமாக பெஞ்சிருக்கு. அங்கெல்லாம் வந்து எந்த விதமான அபாயமோ எந்த விதமான ரிஸ்கோ இது வரைக்கும் இல்லை, நல்லபடியாக போயிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 21, 22 தான் அதிகமாக மழை பெய்யும், புயல் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். இதுவரையும் கேம்ப்ல தங்குறதோ அவங்கள அப்புறப்படுத்துறதோ, கடலோரம் இருக்கிறவங்க, ஆற்றோரம் இருக்கிறவங்களை அப்புறப்படுத்துறது தான் இது வரைக்கும் ஒன்றும் இல்லை, இது வரைக்கும் இல்லை. இருந்தாலும் தயாராக இருக்க வேண்டிய எல்லா கலெக்டருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன்
சார், இந்த டெல்டா மாவட்டங்கள்னு சொல்லக்கூடிய தஞ்சாவூர் சார், சார், சிஎம் சார், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த டெல்டா மாவட்டங்கள்ல தொடர்ந்து விட்டு விட்டு பெய்யக்கூடிய கனமழையால பயிர்கள் பெருமளவு சேதமடைஞ்சிருக்கு சார்.
சொல்லியா. அது யார் சொல்றா? எதிர்கட்சி தலைவர் சொல்லிட்டு இருக்காரு. எதிர்கட்சி தலைவர் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. அது தவறான செய்தி. அதுக்கெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கோம். இடங்களை கொண்டு வந்து வைக்க முயற்சிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் இருக்கு, அதையும் பண்ணிடுவோம். இந்த 2-3 நாள் அதையும் பண்ணிடுவோம். அது ஒன்றும் பிரச்சனை
சார், வரக்கூடிய நாட்கள்ல சென்னையிலுமே கொஞ்சம் மழை அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க. என்ன மாதிரியான ப்ரீகாஷன்ஸ் எடுத்திருக்கிறோம் சார்?
எது இதுக்கு வந்து இப்ப இல்ல, ஏறக்குறைய 2-3 மாத காலமாகவே இதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எந்த விதமான பெரிய மழை வந்தாலும் அதை சமாளிப்பதற்கு இந்த அரசு தயாராக இருக்கு.